காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூர் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிக்க வாய்ப்பு, ஏப்ரல் 1 முதல் புதிய மாற்றம். இலங்கை காவல்துறையில் 32,000 வெற்றிடங்கள், விரைவில் 10,000 பேர் ஆட்சேர்ப்பு. ஈரானின் முக்கிய இராணுவ கட்டமைப்புக்கு பேரிடி. இனி விரிவான செய்திகள். தேங்காய் எண்ணெய் மற்றும் பாமொயில் மீதான சிறப்பு வரியை நீக்குவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதால் தேங்காய் எண்ணெயுடன் தீங்கு விளைவிக்கும் எண்ணெய்களும் சந்தைக்கு வரும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது உள்ளூர் தேங்காய் எண்ணெயின் விலையை அதிகரிக்கும் அபாயத்தையும் ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய பிரச்சாரத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே இந்த அச்சத்தை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் பாமாயில் மற்றும் பிற எண்ணெய்கள் சந்தையில் அதிகமாக பயன்படுத்தப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கை காவல்துறை சேவையில் தற்போது சுமார் 32,000 உத்தியோகத்தர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் பணியாற்றும் கைரேகை நிபுணர்கள், குற்ற பகுப்பாய்வு உத்தியோகத்தர்கள் மற்றும் தடவியல் புகைப்பட கலைஞர்களின் பங்களிப்பை பாராட்டும் வகையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். காவல் திணைக்களத்தில் இருக்க வேண்டிய உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை விட தற்போது 32,000 பேர் குறைவாகவே பணியாற்றி வருகின்றனர். இந்த ஆண்டில் 2026இல் சுமார் 2,500 உத்தியோகத்தர்கள் ஓய்வு பெறவுள்ளனர். அத்துடன் அடுத்த ஆண்டில் 2027இல் மேலும் 2,700 உத்தியோகத்தர்கள் ஓய்வு பெறவுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. நிலவும் ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக முதற்கட்டமாக 10,000 புதிய உத்தியோகத்தர்களை காவல்துறை சேவையில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக காவல்துறை மா அதிபர் சுட்டிக்காட்டினார். குற்றங்களை தடுப்பதற்கும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதுடன் மனித வளத்தை அதிகரிப்பதும் அவசியம் என அவர் இதன்போது வலியுறுத்தினார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானில் போராட்டங்களை அடக்கும் போது 6373 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரான் புரட்சிகர காவல் படையை தீவிரவாத அமைப்பாக அறிவிக்க ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகியுள்ளது. அதன்படி இந்த முடிவுக்கு 27 உறுப்பு நாடுகளின் ஒருமித்த ஆதரவு தேவைப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிரேஷ்ட இராஜதந்திரி காஜா காலாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஈரானின் புரட்சிகர காவல் படையானது அல் கொய்தா, IS, Hamas போன்ற தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை அடக்குமுறை செய்தால் அதற்கான விலை செலுத்த வேண்டியிருக்கும் என்பதே இந்த நடவடிக்கையின் தெளிவான செய்தி என காலாஸ் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த தீர்மானத்திற்கு முன்னர் பிரான்ஸ் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் தற்போது ஈரானுக்கு எதிரான கூடுதல் தடைகளுக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 1979இல் நிறுவப்பட்ட ஈரான் புரட்சிகர காவல் படை ஈரானின் சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்பாகவும் அரசியல் பொருளாதார கட்டமைப்பின் முக்கிய தூணாகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.